தரிசித்தாலே முக்தி, திருவண்ணாமலை நினைத்தாலே முக்தி என்பதைப் போல வரலாற்று சிறப்பு வாய்ந்த தகடூராம் தருமபுரி மண்ணிலே பேசினாலே முக்தி என்று சொல்லுகின்ற அளவுக்கு இவ்வளவு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய குமாரசாமிப்பட்டி ரசிக பெருமக்களையும் நடுவர் உள்ளிட்ட அவைகளையும் வணங்கி நடுவர்களை நேரத்தின் அருமை கருதி நாலே நாலு பாட்டோடு முடிக்கிறேன். இளைஞர்கள் நெஞ்சில் நிலைத்து நிற்பது காதல் பாடல்னு சொன்னார்ல, அவரை பார்த்து நான் கேட்கிறேன், அந்த காதல் இன்னைக்கு ஒழுங்கா இருக்கா? ஒரு காதலன் காதலிக்கிட்ட கேட்கிறான், அன்பே உன்னை கண்டதும் என்னை மறந்தேன், ஆஹா உன் தங்கையை கண்டதும் உன்னையே மறந்தேன். காதலே இந்த லட்சணத்துல இருக்கும்போது காதல் பாட்டு இந்த லட்சணத்துல இருக்கு பாருங்க நடுவர்களே. ஒரு பாட்டு, காதல் பாட்டு.
அதாவது
கட்டிக்கிடும் முன்னே நாம ஒத்திகைய பார்க்க நண்டி, கத்துக்கடி மாமாங்கிட்ட அத்தனையும் அத்தப்படி விடமாட்டேன் உன்னை நானே, உன்னை கட்டி தின்ன போற மானே. அடியே கட்டிக்கிடும் முன்னே நாம ஒத்திகைய பார்க்க நண்டி, கத்துக்கடி மாமாங்கிட்ட அத்தனையும் அத்துப்படி விடமாட்டேன் உன்னை நானே, உன்னை பிச்சு தின்ன போற மானே.
இப்போ டான்ஸ் கேட்டியாம்மா? ஆ பா பாடுங்க பாடுங்க சார்.
நடுவர் அவர்களே, எனக்கு என்ன சந்தேகம்னு கேட்டீங்கன்னா,
பாடுங்க பாடு பா பாடுமா
அந்த பொண்ணோட கண்ணை என்ன மைதாவில் செஞ்ச பண்ணா பிச்சு பிச்சு தின்றதுக்கு?
பாடு. தூங்கி என் தம்பி எழுந்துட்டான். பா பாடுங்க.
நடுவர்கள், அந்த காதல் பாட்டெல்லாம் செல்லாத பழைய ஆயிரம் ரூபாய் நோட்டு, நம்மளதான் ரெண்டாயிரம் ரூபாய் புது தாள் நோட்டு. பாருங்க சமுதாய பாட்டு.
ஆமா, இப்போ எங்க இருக்குது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு?
ஐயா எல்லாம் பெரிய இடத்துல சேர்ந்துருச்சு.
ஆ
பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. பிறந்த ஊருக்கு புகழச்சேரு, வளர்ந்த நாட்டுக்கு பெருமை தேடு. நாலு பேருக்கு நன்மை செய்தா கொண்டாடுவார் பண்பாடுவார். என்னால்
ஆ
என்னாலும் உழைச்சதுக்கு பொன்னாக பலனுக்கு ஊரோடு சேர்ந்து வாழுங்க. அம்மன் அருள் சேரும் தினம் நம்ம துணையாகும். ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் ஆனந்தம் காணலாம் என்னாலுமே. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன் நான் நல்லதை செய்வேன், வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. நடுவர்களை, இளைஞர்களே சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை கொண்டாடுறாங்கன்னா எங்க சமுதாய பாட்டு தாங்க காரணம்.
நீ உண்மையிலே வாத்தியாராகிறியா?
என்கிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட் இருக்காங்க பாருங்கய்யா, பதினஞ்சு வருஷமா வாத்தியாரா இருக்கேன்.
என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
இவர்கிட்ட படிச்சீங்களே, என்ன வேலை பார்க்குறீங்க? டிஎன்பிஎஸ்சி படிக்கிறீங்களா? படிச்சுக்கினே இருக்கிறீங்க.
நடுவர்களே, என்கிட்ட படிச்சவங்க
ஆனால் ஆனால் உண்மையிலே சிட்டி சுரேஷ் சார், நான் பட்டிமன்றம் கேள்விப்பட்டுனுக்கிறேன், இன்னிசை பட்டிமன்றம் கேள்விப்பட்டுனுக்கிறேன். என் வாழ்நாளிலே மூணாவது பட்டிமன்றத்தை உருவாக்கி விட்டிய நீ, இன்னிசை நடன பட்டிமன்றம் இது. ஆனால் உண்மையிலே வாத்தியாராக இருக்க இப்போ பேச பாடு. ம் ஆ
ஐயா இன்னைக்கு காதல் பாட்டு எப்படி இருக்கு பாருங்க.
நான் யாரோட்டே இப்போ பார்க்க பாடம் கற்றுறேன், லியோனிக்கிட்ட பாடம் கற்றேன். உலகத்திலேயே இப்போ இன்னைக்கு பட்டிமன்ற சூப்பர் ஸ்டார்னா லியோனி தான். அவருடைய நகைச்சுவைக்கெல்லாம் ஈடு எதுவுமே கிடையாது. பாட்டு பாடுவார், மெமிக்ரி பண்ணுவார். அப்படியே கிருபானந்த வாரியார் மாதிரி இந்த இங்கே வந்த பேசின கிருபானந்த வாரியார் மாதிரி பண்ணுவார். ஷாப்பு கோகனட்டு டுக்கு வே பிள்ளையாருக்கு டக்கு அப்படி பேசக்கூடிய அவர் பெரிய இடத்துல தான் நான் பேச்சு கேட்டுன்னு வந்தேன். சாலவன் பாப்பாயிட்ட பாடம் கற்றேன், சுகிசிகிட்ட பாடம் கற்றேன். ஆனால் இன்னைக்கு உங்ககிட்ட ஒரு பாடம் கற்றுக்கிட்டேன் தெரியுமா?
நன்றிங்க, நன்றி. இருபத்தி ஏழு வருஷம்
ஆனால் தருமபுரியில் நல்ல பேச்சாளர் இருக்கிறாங்கன்னு இன்னைக்கு தான் எனக்கு தெரியுது. பேசுங்க.
நடுவர்களே.
இல்லை பாடிக்கினே பே ஆடிக்கினே பே பாடியா
இல்லைங்க, அது ஒன்றுத்துக்காக மட்டும்தான். ஏன்னா தூங்கிட்டாங்க, நிறைய பேர் தூங்கிட்டாங்க.
சத்தியமாக தூங்கி விட்டுங்களே, எழுப்பி விட்டுங்கிற நீ. நீ பாடு நீ. ஆ இன்னும் ஒரு ரெண்டு பாட்டு பாடு பாரு.
நடுவர்களே, காதல் பா
எதை எதை எழுப்பி விட்றியே தெரியல எனக்கு. பாடியா? ஆ
காதல் பாட்டுன்றது மின்னல் மாதிரிங்க, அப்பப்போ வந்து போகும்.
ஆ
ஆனால் எங்கள் சமுதாய பாட்டு தாங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் மாதிரி ஆயிரம் ஆண்டுகளான நிலைச்சு நிற்கும்.
ஆ கண்டிப்பையா.
உண்மை இல்லைங்களா?
ஆ
செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். செல்லும் வழி எங்கெங்கும் பள்ளம் வரலாம், உள்ளம் எதிர்பாராமல் வெள்ளம் வரலாம், நேர்மை அது மாறாமல் தர்மம் அதை மீறாமல் நாளும் நடை போடுங்கள் ஞானம் பெறலாம். சத்தியத்தை நீங்கள் காத்திருந்தால் சத்தியம் உங்களை காத்திருக்கும். தாய் தந்த அன்புக்கும் நான் தந்த பண்புக்கும் பூமாலை காத்திருக்கும். ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு பண்பாடு. இறை தேடி பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு ஓ.
ஒரு ரெண்டே நிமிஷம் முடிச்சிடுறேங்க. இருக்கார் உண்மையிலேயே எல்லாமே இந்த கடைசி வரைக்கும் தங்குன்றாங்கல்ல, கோலார் தங்க வயலில் தங்கத்தை வெட்டினா முதல்ல மண்ணை வெட்டுவாங்க, அப்புறம் தகரம் வரும், கடைசீட்டில் தங்கும், அதுதான் தங்கம்.
நடுவர்களே
அந்த மாதிரி கடைசி வரைக்கும் நீங்கள் தங்கிட்டு இருக்கிற தங்கங்களே உண்மையிலேயே சபாஸ். இந்த ரெண்டே நிமிஷம், ஆமாம் உண்மையிலேயே போதும் டான்ஸு பாட்டு போதும். ஒரே நிமிஷத்தில் பாயிண்ட்டை சொல்லிட்டு முடிக்கிறேன்.
ஆ
இனி அடுத்த மேடை சத்தியமாக நாளை மறுநாள் அண்ணாமலைப்பட்டி மொரப்பூர் பக்கம் அண்ணாமலைப்பட்டில் உனக்கு ஒரு மணி நேரம் டைம் தரேன். விற்கிறவங்களாம் சாகடி. இப்போ பா இப்போ பேசு. ஆ ஆ ஆ ரைட்டு.
ஐயா நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா, நன்றிங்க ஐயா. ஐயா ஒரே ஒரு முருகர் பாட்டோட முடிச்சுக்கிறேன் ஐயா.
ஆ
நான் வந்து இது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த அரட்டரங்கத்தில் நான் பேச வேண்டியது மூணு சுற்றுக்கு நான் வந்தேன்.
என்னை துரத்த வேண்டியதா? ஆ
இல்லை இல்லை இல்லை, அன்னைக்கு நான் உங்களை சந்தித்தேன், மறுபடியும் இன்னைக்கு தான் சந்திச்சிருக்கிறேன்.
ஆனால் முருகனுக்கு இன்னொரு பேர் இருக்குதியா, சரவணன். ஆ ஆ சரி.
ஐயா ஒரே ஒரு பாட்டோட முடிக்கிறீங்க.
ம் அங்கே காவல்துறை அதிகாரிகள்லாம் நிறைய பேர் நமக்காக இருக்காங்க. நமக்காக இல்லை, நம்ம துரத்துறதுக்காக இருக்காங்க. சீக்கிரம் முடி.
பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பார்நலம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும், பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பார்நலம் பெற வேண்டும். நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாடெங்கும் சேமங்கள் வீடெங்கும் லாபங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, முருகா அருள் வேண்டுமே, உன் அருள் வேண்டுமே, திரு அருள் வேண்டுமே, முருகா உன் அருள் வேண்டுமே என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி, எந்த வகையில் பார்த்தாலும் மக்கள் நெஞ்சில் நிலைத்திருப்பது சமுதாய பாடல் என்று சொல்லி அதையே தீர்ப்பாக தருவர்கள் நம்பிக்கை எனது வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏறத்தாழ எட்டு மணிக்கு தொடங்கிய நிகழ்ச்சி பதினொன்று ஆகுது. மூணு மணி நேரம் நூற்றுக்கணக்கான ரசிகர்கள், சட்டமன்ற உறுப்பினர் ஏறத்தாழ இரண்டரை மணி நேரம், காவல்துறை அதிகாரிகள் கால்கடுக்க நின்ற ஏறத்தாழ மூன்று மணி நேரம். உண்மையிலேயே எங்கள் நிகழ்ச்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்று கருதி ஒரு ரெண்டே நிமிஷத்தில் தீர்ப்ப சொல்கிறேன். காதல் என்பது ஒரு பொருளை சார்ந்தது, சமுதாயம் என்பது இரு பொருளை சார்ந்தது, அது நாடு.
எப்பொழுதுமே தன்னை நேசிப்பவர்களை காட்டிலும் தான் அடுத்தவர்களுக்கு என்ன செய்தது என்பதுதான் இந்த நாடு எதிர்பார்க்கும். ராமசாமி இருந்தான், ராமசாமி பிறந்தான், ராமசாமி மறைந்தான் என்பதல்ல வாழ்க்கை. ராமசாமி எப்படி வாழ்ந்தான் என்பதுதான் வாழ்க்கை. நான் ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். வீடு என்பது வீடாக தனியாக பிரிக்கப்படும். ஒரு ஊர் சேர்ந்தால் தனியாக பிரிக்கப்படும். ஆனால் நாடு என்பது ஒரு பழைய பாட்டில் இருக்குது, நாடு அதை நாடு நாடாவிட்டால் ஏது வீடு, ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, பிரிய நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி, பூமியில் வெல்ல பூ கோடரி எதற்கு பூப்பறி, பூமியில் வெல்ல ஆயுதம் எதற்கு பூப்பறிக்க கோடரி எதற்கு, பொன்னோ பொருளோ போற்றுவனருக்கு ஆசையை துறந்தால் அகிலம் உனக்குன்னு சொன்னாரு. அதனால ஆசையை துறந்து அடுத்தவர்களுக்கு என்ன சேவை? அன்னை தெரசா, கருவுற்றால் ஓரிரு குழந்தைக்கு தாயாகலாம், நீ கருணை உற்றாய் நாட்டுக்கே தாயானாய். அந்த நாடுதான் முக்கியம். ஏழு வயது சிறுவனாக இருந்தபோது ராமேஸ்வரம் வீதியிலே வீடு வீடாக பேப்பர் போட்டுக் கொண்டிருந்த அப்துல் கலாமை பற்றி தான் இன்றைக்கு உலகம் முழுக்க பேப்பர் பேப்பராக அவர் பெயரை போட்டுக் கொண்டிருக்கிறது நாடு. கர்ம வீரர் காமராஜர் இருந்தார். அவர் இறந்த பிறகு அவருடைய வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார், அவருடைய காரை கட்சி எடுத்துக்கொண்டது. ஆனால் அவரது பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது நாடு. சமுதாயத்திற்காக வாழுங்கள். அடுத்த வீட்டில் தீப்பிடிக்க நினைப்பவன் மனிதனா, அந்த நேரம் ஓடி வந்து அணைப்பவன் மனிதனா, எடுப்பவன் மனிதனா, தடுப்பவன் மனிதனா, கொடுப்பவன் எவனடா, அவனே மனிதன் மனிதன் மனிதன். அதுபோல அடுத்தவர்களுக்காக வாழ்கிறான். சமுதாயத்தை பிறருக்காக பாட்டு பாடுபட்டு பிறருக்காக வாழ்க்கை வாழ்பவன் தான் சமுதாயத்திற்காக வாழ்கிற பாடல்கள் தான் சாகும் வரை நிலைக்கும் என்று சொல்லி, காதல் பாடல்களை விட சமுதாய பாடல்கள் தான் வாழ்நாள் முழுவதும் மக்கள் மனதில் நிலைக்கும் என்று தீர்ப்பை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.